என்னடா இது, இன்னும் ஆளை காணோம். என்ன பண்ணுது இந்த அம்மா? இன்னும் தண்ணி எடுத்து வந்து ஊத்தாம இருக்குதே. ஹரி, தாத்தம்மா எங்கடா?
அம்மா, தாத்தம்மா எங்கன்னு தெரியலம்மா.
தாத்தம்மா தண்ணி எடுத்துன்னு வந்து ஊத்துச்சேன்னா சொல்லு. ஆ, சரியா? ஞாபகமாக சொல்கிறா.
சொல்லுங்க. தண்ணின்னு எடுத்துன்னு வந்து ஊத்துறதுக்கே இல்லை, கண்ணுலேயே காண்றதுக்கு இல்லை தண்ணியே. கண்ணில் கண்டா சரி எடுத்துறதான் சாமான கழுவுறதுக்கு. ஏ, என்ன இவங்களுக்கெல்லாம் போய் எடுத்துன்னு வரதுக்கு என்ன? இது பாரு, தண்ணி ஊத்துறத பார்த்தாக்கல அவ சின்ன பொண்டாட்டி வருவாளோ, பெரிய பொண்டாட்டி வருவாளோ தெரியல ஆளுக்கு என்ன. திருப்பி நாம் வந்து சாமான் கழுவணும்னா தண்ணி இருக்கிறதில்ல.
என்னடா இது, இன்னும் ஆளை காணோம். இந்த அம்மா டக்குன்னு தண்ணி எடுத்துன்னு வரலான்னாலாம் இல்லை, போனால் யார்கிட்டயாவது நியாயம் பேசுறதுலேயே நின்றுக்கிறது வேற.
தாத்தம்மா தண்ணி எடுத்துன்னு வந்துருச்சுமா.
வந்துடுச்சா? போ, போ, வரேன், வரேன், வரேன்.
ஆல்ரெடி எடுத்து வந்து ஊற்றி வச்சுட்டு இருக்குது, ரொப்பா இருக்கு வேற. அப்பா, நம்ம வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
அடடடா, வெளியே வேற உக்காந்துங்குதே.
ஐஸ் பொண்டாட்டி போய் தண்ணி எடுத்து ஊற்ற மாட்டாங்களா? இவங்களுக்கெல்லாம் என்ன உடம்புங்களுக்கெல்லாம் பெருமாள் தண்ணி இருந்து வச்சு அதை ஊற்றிக்கிறது, போய் அது கழுவிக்கிறது, அது மொண்டுன்னு ஓடுறது. மரியாதை போய் அவங்க தண்ணி இருந்து கழுவுங்க. யார் உங்களை? நான் என்ன தண்ணியில் எடுத்து, யார் உங்களை? நான் என்ன தண்ணியில் எடுத்து என்ன பண்ணுறாங்க பாரு. குளிக்க, நீ தான் போய் எடுத்து தண்ணி.
ஆ, போங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பேசிட்டீங்கன்னா நான் தண்ணி எடுத்து வந்து சாமான் கழுவிடுவேனா? இன்றைக்கி என்ன புதுசாக பேசுகிறீங்க? டெய்லி பேசுறது தானே. பேசுங்க, பேசுங்க. உங்கள் வாயி நீங்கள் பேசுகிறீங்க, யார் கேட்க போகிறாங்க? பேசுங்க. என் வேலை ஆச்சுப்பா, சாமான் கழுவிட்டேன். ஓகே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய்.